இருக்கார் அதிமுகன்னா என்னென்னு தெரியாது சொல்லிருக்காரு அவர் சேவியாருக்கும் கம்பராமாயணத்துக்கும் வித்தியாசம் தெரியாது அவர் திராவிடன்னா எங்கந்த அவரு தெரியு இப்போ துணை முதல்வர் கூற்று நூற்றுக்கு நூறு உண்மையான கூற்று எத்தேயர் எதிர்த்து வந்து விஜய் வந்து ஒரு வீடியோ விட்டுருக்காரு அதுல வந்து மத்திய ரெஸியோ இல்லை தேர்தல் அமைக்க கண்டிக்காமல் இது பண்ணியிருக்காரு விஜய் கடைசியாக நின்று நானும் ரெடி தான் குரலும் கொடுக்குறா மாதிரி இருக்கார் அதெல்லாம்

அதே மாதிரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டிய அந்த திட்டங்கள் விரைவாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார் அந்த உத்தரவுக்கு ஏற்பதான் பல்வேறு துறைகளை சார்ந்த அமைச்சர்கள் திட்டப்படுகின்ற திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றதா அந்த குறித்த காலத்திற்குள் அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறதா என்று இந்த ஆட்சி காலத்தில் திராவிட மாட ஆட்சி காலத்தில் தான் இது ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன